அந்த சன்னியாசியோட கதையை சொன்ன தமனகன், அதனால தான் ஆட்டுச்சண்டையால் குள்ள நரியும் அப்படின்லாம் சொன்னேன் அப்படின்னு சொல்லி முடிக்குது. அப்படியா சங்கதி, இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு கரடகன் கேட்குது. இப்போ இந்த நிலைமைக்கு நாம் வந்து விட்டாலும் பரவாயில்ல, சஞ்சீவிகனை பிங்களகன் கிட்ட இருந்து பிரித்து விடுறதுக்கு எனக்கு ஒரு நல்ல யோசனை வரதான் செய்யும் பாரு. அதையும் தாண்டி நம்ம எஜமானர் பிங்களகன் கெட்ட வழியில தான் போயிட்டுருக்கிறாரு. மன்னர்கள் அறிவு மயங்கி கெட்ட வழிகளில் போயிட்டுருக்கிறாங்க. ராஜ ஊழியர்கள் பல முயற்சிகள் செய்து நீதி நூல்களை காட்டி அவங்கள தடுத்து நிப்பாட்டுறாங்க அப்படின்னு தமனகன் சொல்லவும், எஜமானர் என்ன தவறு செய்கிறாரு அப்படின்னு கரடகன் கேட்குது. உலகில் ஏழு வகையான தீய செயல்கள் இருக்குது. அது என்னதான்னா காமம், மது, சூதாட்டம், வேட்டை, கடுஞ்சொல், குரூரச் செயல், பேராசை. இதுதான் அந்த ஏழு தீய சொற்கள். ஆசை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கெட்ட குணத்திலிருந்து தான் அந்த ஏழு கிளைகளும் பிரியுது அப்படின்னு சொல்கிறது தமனகன். என்ன, அது ஒன்று தானா? மற்றவங்க எல்லாம் தீமையான அதை அடிப்படையான செயல்கள் இல்லையா? அந்த ஒன்றும் தான் அடிப்படையா அப்படின்னு கரடகன் கேட்கவும், பொதுவாக உலகில் அஞ்சு வகையான தீய செயல்கள் அடிப்படையாக இருக்குது அப்படின்னு தமனகன் சொல்லவும், அதுக்கு வேறுபாடு என்ன அப்படின்னு கரடகன் கேட்குது. அதுக்கு தமனகன், குறைவு, ஊழல், ஆசை, அழிவு, தவறான கொள்கை, இந்த தீய செயல்கள் தான் அந்த அஞ்சு வகை. இதில் முதலாவது குறைவு அப்படிங்கிறத கவனிச்சோன்னா, அரசன், அமைச்சன், மக்கள், கோட்டை, பொக்கிஷம், தண்டிக்கும் சக்தி, நண்பர்கள், இந்த ஏழு அம்சங்களில் ஒன்று இல்லாமல் போனாலும் அதை குறைவு அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது ஊழல். அயல் நாட்டினரோ அல்லது வெளிநாட்டினரோ தனிநபரோ அல்லது குழுவாகவோ ஒரு குமுறி கிளர்ச்சியில் ஈடுபட்டால் அந்த தீய செயலை ஊழல் அப்படின்னு சொல்கிறாங்க. மூணாவது ஆசை. ஆசை என்கிறது காமம், மது, சூதாட்டம், வேட்டை, குரூரச் செயல், பேராசை, இது ஏற்கனவே முன்னாடியே சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஆசையை ரெண்டாக பிரிக்கலாம். காமம், மது, சூதாட்டம், வேட்டை, இது எல்லாமே காமத்தோட பிரிவை சார்ந்தவை. கடுஞ்சொல் இது மாதிரிப்பட்ட மற்ற விஷயங்கள் கோபத்தோட பிரிவை சேர்ந்தவை. காமத்தோட பிரிவில் தோல்வியுற்றவங்க ரெண்டாம் பிரிவை சேர்ந்த தீய பழக்கங்களில் ஈடுபடுறாங்க. காம பிரிவை பற்றினது நல்லா தெரிஞ்சது தான். கோபத்தோட பிரிவு மூணு வகை அப்படின்னு முன்னாரு முன்னாடி சொல்லியிருக்கிறோம். அதை கொஞ்சம் விரித்து சொல்லணும்னா, எதிரிக்கு தீங்கு செய்கிற நோக்கத்தோட கொஞ்சம் கூட யோசிக்காமல் அனாவசியமாக குற்றம் சுமத்துறதையே கடுஞ்சொல் அல்லது நிந்தனை அப்படின்னு சொல்கிறோம். குரூர செயல் அப்படின்னு சொல்கிறது மரண தண்டனை, சிறையில் அடைத்தல், உடல் உறுப்புகளை வெட்டுதல் முதலான தண்டனைகளில் அனாவசியமாக இரக்கமற்ற சித்திரவதைகளை செய்கிறதுல வரும். பேராசை அப்படிங்கிறது அளவு முறை எதுவும் இல்லாமல் பணத்தின் மீது அதிக மோகம் வைக்கிறதையே பேராசைன்னு சொல்கிறோம். ஆசையை இப்படி ஏழு வகைகளாக பிரிச்சிருக்காங்க. நாலாவது அழிவு. இது எட்டாவது வகை. கடவுள் செயல், நீர், நெருப்பு, நோய், தொத்து நோய், பயம், பஞ்சம், பேய்மழை இந்த முதலியவற்றால் அழிவுகள் உண்டாகுது. அஞ்சாவதா தவறான கொள்கை. சமாதானம், சண்டை, போர்த்தளத்தை மாற்றுதல், இடம்பெயராமல் நிலைத்து இருத்தல், நேச உறவு, கபடம், இந்த ஆறு வழிகளையும் தவறான முறையில் பயன்படுத்துவது. அதாவது சமாதானம் செய்ய வேண்டிய நிலையில் சண்டை செய்கிறது, சண்டை செய்ய வேண்டிய நிலையில் சமாதானம் பேசுறது, இது போல் இதர தந்திரங்களை கையாளுற நேரத்தில் தவறு செய்கிறது, இதுதான் தவறான கொள்கைகள் அப்படின்னு சொல்கிறோம். இதில் குறைவு அப்படிங்கிற கேடு இருக்குதே, அதில் நம்ம அரசர் பிங்களகன் விழுந்திருக்கிறாரு. சஞ்சீவகன் கிட்ட அதிகமாக நெருங்கி பழகிறதால ராஜ்யத்தை காத்து நிப்பாட்டணும் அப்படிங்கிற நிலையுடைய அமைச்சர் முதலான ஆறு வகை சாதனங்கள் எதுலேயும் அவர் கவனம் செலுத்தாமல் இருந்துட்டு இருக்கிறாரு. மாமிசம் திங்காம புல் திங்கிறவனோட பழக்க வழக்கங்களை அவர் பின்பற்றுறாரு. மிச்சம் வளர்க்குறதுக்கு என்ன இருக்குது? எப்படியா இருந்தாலும் பிங்களகனை சஞ்சீவன் கிட்ட இருந்து எப்படியாவது பிரிக்கணும், விளக்கு இல்லைன்னா வெளிச்சமும் இருக்காது இல்லையா அப்படின்னு சொல்லி முடிக்குது தமனகன். உனக்கு தான் அதிகாரமே இல்லையே, நீ எப்படி பிரிக்க முடியும் அப்படின்னு கரடகன் கேட்கவும், நண்பனே, ஒரு பழமொழி எவ்வளவு பொருத்தமாக சொல்லியிருக்காங்க பாரு. உடல் பலத்தால் முடியாததை மனோபலத்தால் முடிக்க முடியும். ஒரு பெண் காகம் பொன் மாலையை பயன்படுத்தி கர்நாகத்தை கொல்லுது அப்படின்னு சொல்கிறான் தமனகன். அது எப்படி அப்படின்னு கரடகன் கேட்கவும் தமனகன் அந்த காகமும் கருணாகமும் அப்படிங்கிற கதையை சொல்ல ஆரம்பிக்குது. ஒரு வட்டாரத்தில் ஒரு பெரிய ஆலமரம் ஒன்று இருக்குது. அதில் ஒரு காகமும் கூடு கட்டி வசித்து வந்துகிட்டு இருக்குது. அந்த காகம் முட்டைகள் போடும். முட்டையிலிருந்து குஞ்சுகள் வெளியே வருவதற்கு முன்னாடியே அந்த மரத்தோட பொந்துலேருந்து அந்த கருணாகம் மேலே வந்து எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு போகிறது வழக்கமாக இருக்குது. என்னதான் அவமானம் அடைஞ்சாலும் மானும் காகமும் கோழையும் இருக்கிற இடத்த விட்டு மாறி போகிறது இல்லை. ஆனால் சிங்கமும் யானையும் தைரியசாலியும் உடனே வெளியேறி வேறு இடத்துக்கு போவாங்க. தன்னோட குஞ்சுகளை இழந்து பரிதவித்த பெண் காகம் துக்கம் பொறுக்க முடியாமல் தன்னோட கணவனோட கால்களில் விழுந்து, எங்க நம்ம குஞ்சுகளை எல்லாம் அந்த கொடிய பாம்பு சாப்பிட்டுட்டு வருது, என்னால் துக்கம் தாங்க முடியலை, வேற எங்கேயாச்சும் போயிடலாம், வேற வேற மரத்துக்கு போயிட்டா என்ன அப்படின்னு அது அழுது. ஆரோக்கியத்துக்கு நிகரான நண்பன் வேறு யாரும் இல்லை, நோய்க்கு நிகரான பகைவன் வேறு யாரும் இல்லை, குழந்தைக்கு அன்புக்கு ஈடான பாசம் வேறு எதுவும் இல்லை, பசிக்கு இணையான வேதனை வேறு எதுவும் இல்லை, நதிக்கரையில் நிலப்புலன்களை உடையவன், தோரம் போகக்கூடிய மனைவியை வச்சிருக்கிறவன், பாம்பு இருக்கிற வீட்டில் இருக்கிறவன், இவங்களுக்கு எப்போதுமே மன நிம்மதி கிடையாதுங்க. நாம் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு வருத்தத்தோட சொல்லுது பெண் காகம். இதை கேட்டு ஆண் காகத்துக்கும் ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. செல்லம், ரொம்ப நாளாக அங்கே நாம் இருந்துட்டு வந்துட்டு இருக்கிறோம், இதை உடனடியாக விட்டுட்டு போக முடியாது. காரணம் சொல்கிறேன் கேளு. நீரும் புல்லும் கிடைக்கக்கூடிய இடத்துல தான் மான் வாழ முடியும். அப்படி இருந்தாலும் மானை எவ்வளவு துன்புறுத்தினாலும் அது தான் பிறந்து வளர்ந்த காட்டை விட்டு போகாது. நீ கொஞ்சம் பொறுமையாக இரு. கொடிய எதிரியும் படுபாவியுமான அந்த பாம்பை ஒழிக்கிறதுக்கு தகுந்த தந்திரத்தை கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லுது அந்த ஆண்காகம். அது கொடிய விஷப்பாம்பு இல்லையாங்க, அதை எப்படி நீங்கள் கொல்ல முடியும் அப்படின்னு கேட்குது அந்த பெண் காகம். என் அன்பான மனைவியே, அதை கொல்றதுக்கு எனக்கு வலிமை இல்லை தான், ஆனாலும் பரவாயில்லை. நீதி தெரிஞ்ச நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட இந்த கொடியவனை ஒழிக்கிறதுக்கு சரியான வழியை கேட்டுட்டு வர்றேன் இப்படின்னு கோபமாக சொல்லிட்டு இன்னொரு மரத்துக்கு பறந்து போகுது ஆண்காகம். அந்த மரத்துக்கடியில் இருந்த ஒரு நரியை பார்த்து வணக்கம் சொல்லி தன்னோட சோக கதையை சொல்ல ஆரம்பிக்குது. நண்பா, அந்த குஞ்சுகளை கொல்றது என்னையும் என்னோட மனைவியையும் கொல்றது மாதிரி இருக்குது. உனக்கு தோன்ற யோசனையை கொஞ்சம் சொல்லேன் அப்படின்னு கேட்குது அந்த ஆண்காகம். நண்பனே, நான் நல்லா யோசிச்சிட்டேன், நீ தைரியத்தை இழந்துடாத. அந்த கொடிய கருநாகத்துக்கு சாவு நெருங்கிடுச்சு, சந்தேகம் இல்லை. ஏன்னா தீமை செஞ்சவனுக்கு கெடுதல் செய்வதுக்கு நீ யோசிச்சு கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நதிக்கரையில் உள்ள மரம் விழுறதை போல அவன் அவனாவே கீழே விழுந்து வீழ்ச்சி அடைவான். இதை கேளு, பேராசை உடைய கொக்கு ஒன்று நல்ல மீன் கெட்ட மீன் அப்படின்னு பாராமல் நிறைய மீன்களை சாப்பிட்டுட்டே இருக்குது. இறுதியில் ஒரு நண்டோட பிடியில் சிக்கி உயிரை விடுது அப்படின்னு நரி சொல்லவும், அது எப்படி அப்படின்னு காகம் கேட்குது. நரியும் சொல்ல ஆரம்பிக்குது. கொக்கு ஒன்று குளக்கரையில் இருக்குது. அது ஒரு கிழட்டு கொக்கு. சிரமப்படாமல் மீன்களை பிடிச்சி சாப்பிட்றதுக்கு அப்படி என்ன வழி அப்படின்னு யோசிக்குது. ஒரு நாள் குளத்தங்கரையில் போய் நின்றுக்கிட்டே பக்கத்தில் வந்த மீன்களை கூட கொத்தாமல் இருக்குது. மீன்களை சாப்பிடவே ஆசை இல்லாதது மாதிரி இருக்குது அது. அன்றைக்கி நண்டு ஒன்று அந்த மீன்களோட மத்தியிலேருந்து வருது. அது கொக்கை பார்த்து பக்கத்தில் வந்து, என்ன மாமா எதையும் சாப்பிடாம விளையாடாமல் நீ அப்படியே நின்றுட்டு இருக்கிற, ஏன் உடம்பு சரியில்லையா அப்படின்னு கேட்குது. மீன்களை பிடிச்சி சாப்பிட்ட வரைக்கும் நல்லா வளமாக நலமாக தான் இருந்து வந்தேன். உங்களை எல்லாம் டேஸ்ட் பண்ணி டேஸ்ட் பண்ணி ரொம்ப காலமாக இருந்துட்டேன். ஆனால் உங்களுக்கெல்லாம் பெரிய ஆபத்து உண்டாக போகுது. அதனால் என்னோடய வயசான காலத்தில் என்னோடய பழைப்புக்கும் கேடு வந்துடுச்சு. அதை நினச்சி தான் வருத்தத்தோடு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுது அந்த கொக்கு. அது என்ன பெரிய ஆபத்து மாமா அப்படின்னு கேட்குது நண்டு. குளக்கரை ஓரமாக மீனவர்கள் நிறையா பேர் பேசிகிட்டு இருந்தாங்க. அது என் காதில் விழுந்துச்சு. இது ஒரு பெரிய குளம், மீன்களும் நிறையா இருக்குது. நாளையோ நாளான்னைக்கோ அங்கே வந்து வலை வீசி எல்லாத்தையும் பிடிப்போம். இன்றைக்கி டவுனில் இருக்க ஏரிக்கு போவோம் அப்படின்னு அங்கேருந்த மீனவர்கள் பேசிகிட்டு இருந்தாங்க. அதனால் நீங்களாம் சாக போகிறீங்க, நானும் சாப்பாடு இல்லாமல் சாக போகிறேன். அதை நினைக்க நினைக்க எனக்கு வருத்தமாக இருக்குது. அதனால தான் சாப்பாடில் இன்றைக்கி எனக்கு மனசு போகலை அப்படின்னு சொல்லுது அந்த கொக்கு. அந்த கொக்கு சொல்கிறத கேட்டதும் நீரில் இருக்கக்கூடிய மீன்கள் எல்லாம் அப்படியே பயந்து நடுங்குது. எல்லாம் ஒன்றா வந்து மாமா, ஐயா, அண்ணா என்ன பல உறவு முறைகளை சொல்லி, அபாயத்தை உணர்ந்த நீங்கள் உபாயத்தை உணராமல் இருப்பீங்களா? எப்படியாவது எங்களை சாவோட பிடியிலேருந்து காப்பாற்றுங்க அப்படின்னு கேட்குதுங்க. ஏன் நானே பறவை இனத்தை சேர்ந்தவன், மனிதங்களோட சண்டை போட்டு ஜெயிக்கிறதுக்கு என்னால் முடியாது. ஆனால் ஒன்று மட்டும், உங்களை எல்லாம் அந்த குளத்துலேருந்து ரொம்ப தூரத்தில் இருக்க ஒரு குளத்தில் கொண்டு போய் மாற்றி விட முடியும் அப்படின்னு சொல்லுது கொக்கு. கொக்கோட அந்த தந்திர பேச்சில் அது எல்லாமே மயங்கி போகுது. மாமா, அண்ணா, சுயநலமில்லாத உறவினனே, முதல்ல என்ன கொண்டு போ அப்படின்னு ஒவ்வொரு மீனும் ஒவ்வொரு உயிரினமும் முந்தி முந்தி வேண்டிக்கிட்டு இருக்குது. சுயநலம் இல்லாமல் உதவி செய்கிறவங்க, மன உறுதி உள்ளவங்க எதுக்கும் தயங்க மாட்டாங்க. உயிர் போனாலும் சரி நண்பர்களுக்கு உதவி செய்கிறதே கடமை அப்படின்னு நினைக்கிறாங்க. கொக்கை பற்றி இவ்வாறு நினச்ச அந்த உயிரினங்கள் எல்லாம் அந்த கொக்கையும் அப்படியே பார்க்க ஆரம்பிக்குது. அதை கேட்ட அந்த கிழட்டு கொக்கு அதுக்கு மனசுக்குள்ளே சிரித்தபடியே, என்னோட அறிவு சாதுரியத்தால் அதுங்க எல்லாம் என் பக்கம் வந்துடுச்சு. இனி என்ன பண்ணணும், எல்லாரையும் நிம்மதியாக சாப்பிட வேண்டியதுதான் அப்படின்னு முடிவு பண்ணுது. அதுங்கெல்லாம் வேண்டி கொண்டது மாதிரி சில மீன்களை அப்படியே தன்னோட அழகை வச்சு தூக்கிட்டு போய் கொஞ்ச தூரம் போனதும் ஒரு கல் மேலே வச்சு கொத்தி கொத்தி சாப்பிடுது கொக்கு. இப்படி கொண்டு போய் சாப்பிட்றதுல அந்த கொக்குக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த மீன்களை பார்க்கும்போதெல்லாம் புது புது பொய்களை சொல்லி நம்ப வைக்குது. அந்த நண்டுக்கும் அந்த மரணத்திலிருந்து தப்பிக்க ஆசை உண்டாகி, மாமா என்னையும் கொண்டு போய் காப்பாத்தேன் அப்படின்னு சொல்லுது. நண்டு சொன்னதை கேட்ட கொக்கு யோசிக்குது, எப்பவும் மீனை சாப்பிட்டு சாப்பிட்டு அலுத்து போயிடுச்சு, இந்த நண்டை ருசி பார்த்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரவும் நண்டை தூக்கிட்டு ரொம்ப தூரம் வானத்தில் பறக்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை எல்லாம் விட்டுட்டு காஞ்ச பாறையை நோக்கி கொக்கு போகிறத பார்த்த நண்டு பயந்து, ஆமாம் ஆழமில்லாத குளம் ஒன்று இருக்குதா சொன்னி, அது எங்கே இருக்குது? அதோ அங்கே வெயிலில் ஒரு கல்பாறை இருக்குது பார்த்தியா, அங்கே தான் எல்லா உயிரினங்கள் அங்கே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு நிம்மதியாக இருக்காங்க, இப்போ நீயும் அதை பார்க்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு போகுது. நண்டு அப்படியே கீழே பார்க்குது. அங்கே மீன்களோட எலும்புகள் மலை போல குவிஞ்சி பலிபீடம் போல அந்த கல்பாறை தெரியுது. அதை பார்த்ததும் நண்டு யோசிக்க ஆரம்பிக்குது. தன்னோட காரியத்தை சாதிக்கிறதுக்காக நண்பர்களை பகைவர்கள் மாதிரியும் பகைவர்களை நண்பர்கள் போலவும் மாற்றி வச்சுக்கிறாங்க. அவங்கள சீக்கிரம் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது, கொஞ்சம் பேர்த்த தான் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது முடியுது. நயவஞ்சகமான நண்பர்களோடும் மூட முட்டாள் நண்பர்களோடும் சஞ்சல புத்தி உள்ள நண்பர்களோடும் தவறான நோக்கம் கொண்ட நண்பர்களோடும் தொடர்பு வச்சுக்கிறத விட பாம்போட விளையாடுறதும் துரோக சிந்தனை உள்ள நண்பனோட பழகிறதும் எவ்வளவு மேலானது. இந்த தவறான வழியில் போகிறவன், அகந்த வச்சிருக்கிறவன், கடமையை அறியாதவன், அவங்க உங்களோட குருவாக இருந்தாலும் அவங்கள தண்டிக்க நீதி இடம் கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் யோசித்த நண்டு, நீ பார்க்காத வரைக்கும் பயப்பட தகுந்த விஷயங்களை மட்டுமே பார்த்து பயப்படு, எதிர வந்த அப்புறம் பயமில்லாமல் அவற்றை தாக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் நண்டு யோசிக்குது. அதனால் அங்கே போய் கொண்டு விடுறதுக்கு முன்னாடியே அந்த கொக்கோட கழுத்தை பிடிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணுது நண்டு. உடனே அந்த கொக்கோட கழுத்தை கொடுக்குகளால் பற்றி பிடிச்சிக்குது. கொக்கு தப்பிச்சுக்க எவ்வளவோ முயற்சி செய்யுது, இருந்தாலும் கொக்கால் தப்பிக்க முடியாமல் கழுத்து வெட்டுப்பட்டு செத்து போகுது. அந்த தாமரை தண்டு மாதிரி இருந்த அந்த கொக்கோட கழுத்தை அப்படியே பிடிச்சி இழுத்துக்கிட்டு நண்டு ரொம்ப கஷ்டப்பட்டு மீண்டும் அதே குளத்துக்கு வந்து சேருது. அங்கிருந்த அந்த மீன் நண்பர்கள் எல்லாம் நண்டை பார்த்து, அண்ணா நீ ஏன் திரும்பி வந்துட்ட அப்படின்னு கேட்குது. நண்டு அந்த கொக்கோட தலையை காட்டி பொய்யும் புழுகும் சொல்லி அந்த கொக்கு நீர் வாழும் உயிரினங்கள் எல்லாத்தையும் ஏமாற்றி பக்கத்தில் இருக்கக்கூடிய கல்பாறையில் கொண்டு போய் வச்சு தின்னு தீர்த்துடுச்சு. எனக்கு ஆயுள் கொஞ்சம் கெட்டின்னு நினைக்கிறேன். கொக்கோட அந்த நயவஞ்சகமான நம்பிக்கை துரோகத்தை கண்டுபிடிச்சி அந்த கொடுக்குகளால் அந்த கழுத்தை வெட்டி உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காகத்தான் அந்த தலையை கொண்டு வந்தேன். பயப்படாதுங்க, இனி எல்லாரும் சுகமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லுது அந்த நண்டு.
இந்த கதையை கேட்டதும் காகம், நண்பனே அந்த கொடியை பாம்பு கொல்றதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லேன் அப்படின்னு கேட்குது. நண்பா, அரசர் வழக்கமாக எங்கே வர்றாரோ அந்த இடத்துக்கு போ. அங்கே யாராவது ஒரு செல்வந்தன் கவனம் இல்லாமல் வச்சிட்ட தங்கச் சங்கிலியையோ முத்து மாலையோ எடுத்து கொண்டு வா. அந்த பாம்பை தேடி வந்து அதை அடித்து கொல்லும் இடமா பார்த்து அதை போட்டுடு அப்படின்னு யோசனை சொல்லுது நரி. அதை கேட்டதும் காகம் சந்தோஷமாக கிளம்புது. அதுக்கப்புறம் ஆண் காகமும் பெண் காகமும் எங்கேயோ பறந்து போகுது. பெண் காகம் ஒரு ஏரிக்கரைக்கு வந்து சேருது. அங்கே அரண்மனை அந்தப்புற பெண்கள் கரையோரத்தில் தங்கச்சங்கிலி, முத்து மாலை, ஆடைகள் இது எல்லாத்தையும் வச்சு குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்ததும் அந்த தங்கச்சங்கிலியை கொத்திக்கிட்டு இவங்க வசிக்கிற மரத்தை நோக்கி பறந்து வருது அந்த பெண் காகம். காவலர்கள் எல்லாம் காக்காவை துரத்திட்டு பின்னாடி ஓடி வர்றாங்க. அந்த தங்கச்சங்கிலியை கொத்தி கொண்டு ஓடின காகம் அந்த பாம்போட பொந்தில் போட்டுட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி இருந்த ஒரு மரத்தோக்கு மேலே போய் உக்காந்துக்குது. அந்த காவலர்கள் மரத்தில் ஏறினப்போ பெரிய கருணாகம் ஒன்று பொந்திலிருந்து வெளிப்பட்டு படம் எடுத்து நிற்கிறத பார்த்ததும் தடியால் அதை ஓங்கி அடித்து கொல்றாங்க. தங்கச்சங்கிலியை எடுத்துக்கிட்டு திரும்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஆண்காகமும் பெண்காகமும் அதே மரத்தில் நிம்மதியாக வாழ்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. அதனால தான் உடல் வலிமையால் ஆகாததை மன வலிமையால் முடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுது தமனகன். அலட்சியமாக சில பேர் எதிரிய பலவீனமானவன் அப்படின்னு நினச்சிடுறாங்க. ஆனாலும் முதல்ல பலவீனனாக இருக்கிற பகைவன் அதுக்கப்புறம் பலசாலியாகி தீர்க்க முடியாத பெரிய நோய் போல கட்டுக்கடங்காமல் ஆகிவிடுவது உண்டு. அதனால தான் புத்திசாலியால் இந்த உலகத்தில் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. அறிவே பலம், அறிவில்லாதவனுக்கு பலம் கிடையாது. கர்வம் பிடிச்ச ஒரு சிங்கத்தை காட்டில் ஒரு முயல் கொன்னுடுச்சு அப்படின்னு சொல்லுது தமனகன். இதை கேட்ட கரடகன் ஆச்சரியப்பட்டு அது எப்படி அப்படின்னு கேட்கவும் தமனகன் அந்த கதையை சொல்ல ஆரம்பிக்குது.